இன்றைக்கி நம்ம டெக்னாலஜி டாப்பிக்கில் A I, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இது வந்து Part-one video. A I அப்படிங்கிற டாபிக் பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய கடல். நான் முடிஞ்ச அளவுக்கு அது வந்து ஒரு கோர்வையாக எல்லா இன்ஃபர்மேஷனும் வரா மாதிரி ஒரு ஷார்ட் அண்ட் ப்ரீஃபாக கொண்டுட்டு வந்திருக்கேன். ஸோ இதை வந்து நான் ரெண்டு பார்ட்டாக பிரிக்கிறேன், part one, part two. Part ஒனில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா A I அப்படின்னா என்ன, இதோட ஹிஸ்ட்ரி, எவல்யூஷன் இதெல்லாம் பார்க்க போகிறோம். கடைசியாக இதோட டைப்ஸ், இது வந்து மொத்தம் மூணு விதமாக பிரிக்கிறாங்க. அந்த டைப்ஸ் வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இது part one video. Part two வீடியோவில் வந்து முழுக்க முழுக்க அப்ளிகேஷன் மட்டும் பார்க்க போகிறோம், ஏஐயோட அப்ளிகேஷன்ஸ். சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸாம்பிளோட ஆரம்பிக்கலாம். உண்மையான ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யாருன்னா நம்ம மனுஷங்களோட மூளை தான். ஒரு எக்ஸாம்பிள், இப்போது பத்து வயசு வரைக்கும் ஏ அண்ட் பி அப்படின்னு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்க பத்தாவது வயசில் ரெண்டு பேரும் பிரிஞ்சு போகிறாங்க, வேறு வேறு இடத்துல போ போயிடுறாங்க. அதாவது ஒரு ரொம்ப தூரத்தில் அவங்க பிரிஞ்சு போயிடுறாங்க, பார்க்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் இது. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள எந்த கான்டாக்ட்ஸும் இல்லை. கிட்டத்தட்ட இருபது வருஷம் கழித்து திரும்ப அதே ஏ அண்ட் பி அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்துக்கிறாங்க. இப்போ பார்க்கும்போது அந்த ஃபேஸ் வந்து ஃபெமிலியராக இருக்கும் கண்டிப்பாக, இல்லையா? அப்போ வந்து அந்த பிரெயின் வந்து டக்குன்னு ப்ரோக்ராமை ரன் பண்ண விடும். ரன் பண்ணி அதை யோசிக்க ஆரம்பிக்கும். எப்படின்னா அந்த ஃபீச்சர்ஸ் எல்லாம் பார்க்கும், அந்த கண், அந்த முகம், முகத்தில் இருக்கக்கூடிய அந்த சேஞ்சஸ், அந்த குரல், இந்த மாதிரி எல்லாத்தையும் வச்சு அதை அனலைஸ் பண்ணும். இந்த பர்சனை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோமா இல்லையா அப்படின்னு அனலைஸ் பண்ணும். ஸோ இதுதான் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். A I வந்து இன்னொரு மாதிரி நம்ம டிஃபைன் பண்ணலாம். எப்படின்னா அந்த மெஷினுக்கு வந்து நம்ம என்ன ஆர்டர் கொடுக்குறோமோ அந்த ஒர்க்கை மட்டும் அதை பண்ணும். சப்போஸ் அந்த ஒர்க்கை தாண்டி வேறு ஏதாவது அது இன்டெலிஜென்ட்டாக யோசிக்கும் பார்த்தீங்களா, நம்ம ஹியூமன்ஸ் மாதிரி. அப்படி யோசிச்சுது அப்படின்னா அதுதான் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். சரி, இன்னும் இன்டெப்த்தாக நம்ம இதோட டெக்னிக்கல் டேர்ம்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு வந்து ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருக்குது. Artificial intelligence, machine learning, deep learning, இந்த மூணுத்துக்கும் நடுவில் ஒரு கன்ஃபியூஷன் வரும். மூணு கிட்டத்தட்ட ஒரே மாதிரி ஒன்றுக்கு ஒன்று டிபெண்ட் பண்ணி தான் இருக்கும். அதை முதல்ல நம்ம கிளியராக பார்த்துடலாம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது இதுதான் ஒரு மொத்த நெட்ஒர்க்குமே. இது வந்து என்னென்னா மெஷினை வந்து மனுஷங்க மாதிரி ரியாக்ட் பண்ண வைக்கிறது தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சப்டாபிக் தான் மெஷின் லேர்னிங். மெஷின் லேர்னிங்க்கு உள்ளே இருக்கிறது தான் வந்து டீப் லேர்னிங். அப்போ மெஷின் லேர்னிங்னா என்ன அப்படின்னா இது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட ஒரு பகுதி அப்படின்னு சொல்லலாம் மெஷின் லேர்னிங். இது வந்து என்ன பண்ணும்னா அந்த மெஷினை வந்து டெசிஷனை எடுக்க வைக்கும். நீ ஒரு முடிவெடு அப்படின்னு நம்ம மெஷினை வந்து சொல்கிறது தான் வந்து மெஷின் லேர்னிங். அதுக்குள்ள அதோட ஒரு பகுதியாக வர்றது தான் டீப் லேர்னிங். டீப் லேர்னிங் வந்து என்னென்னா அது மில்லியன்ஸ் கணக்கான ஒரு நெட்ஒர்க் மாதிரி இருக்கும், அந்த நியூரல் நெட்ஒர்க்னு சொல்லுவாங்க. அதை வச்சு பேஸ் பண்ணி அது டெசிஷன் எடுக்கிறது தான் டியூ இது வந்து டீப் லேர்னிங் நெட்ஒர்க். ஸோ இதுதான் வந்து பேசிக் டிஃப்ரென்ஸ் இந்த மூணுத்துக்குமே. சரி, இப்போ நம்ம ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட டெஃபினேஷன் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸோட ஒரு பகுதி. இது வந்து நம்ம ஒரு ஒர்க்கை கொடுக்குறோன்னா, அதாவது ஒரு டாஸ்க்கு கொடுக்குறோம் அப்படின்னா அந்த டாஸ்க்கை பர்ஃபெக்டாக செஞ்சு முடிக்கணும். அதுதான் இந்த மெஷினோட டியூட்டி. இது வந்து எப்படி ரிப்ளிகேட் பண்ணுது அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம மனுஷங்களை மாதிரியே ஹியூமன் இன்டெலிஜென்ஸே வந்து மெஷினில் கொண்டுட்டு வரது தான் A I. இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா இந்த ஏஐயோட கோல் என்ன அப்படின்னா லேர்னிங், ரீசனிங், பெர்செப்ஷன். அது மட்டும் இல்லை, ஒரு மெஷினை வந்து மனுஷங்களை மாதிரியே ஒர்க் பண்ண, மனுஷங்க மாதிரி யோசிக்கணும், வேலை வந்து மனுஷங்களை விட ஃபாஸ்ட்டாக செய்யணும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய வகையில் நம்ம ஏஐயை டிஃபைன் பண்ணலாம். இப்போ நம்ம ஏஐயோட ஹிஸ்ட்ரி பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்லைடில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ப்ரீஃப் ஹிஸ்ட்ரி தான். இப்போ நம்ம இன்டெப்த்தாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, ஸ்லைடில் வந்து உங்களுக்கு பேரலாக வந்து தியரட்டிக்கலாக வந்து ரன் ஆகிட்டே இருக்கும் ஹிஸ்ட்ரி ஒன் பை ஒன்னாக. நான் சொல்ல போகிறது வந்து அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் தான். ஸோ ஸ்லைடில் இருக்கிறதும் சேர்ந்து வரும் இதில். ப்ளஸ் நீங்கள் வந்து அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் வேணும்னு நினைக்கிறவங்க இதை கொஞ்சம் பாஸ் பண்ணிவிட்டு அந்த இயர்ஸ் எல்லாம் எழுதிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த பாயிண்ட்டையும் நோட் பண்ணிக்கலாம். சரி, முதல்ல பார்த்தீங்கன்னா அதாவது World War two nineteen twelve to nineteen fifty four இந்த டைமில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து அதை டேரெக்டாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு சொல்ல முடியாது. அந்த டைமில் வந்து ஒரு சாஃப்ட்வேர் ப்ரோக்ராமுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, கம்யூனிகேஷன் சொல்லலாம். அப்போ ஆலன் டியூரிங் அப்படிங்கிறவர் வந்து அவர் யூகே சேர்ந்தவர். அவர் தான் வந்து அந்த கம்யூனிகேஷன், அந்த வேர்ல்டு வார் டூ நடந்துட்டு இருக்கும்போது அவர் தான் கம்யூனிகேஷனுக்கு அந்த ஃபீல்டில் அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, மெசேஜ் அனுப்புறது அப்படிங்கிற விஷயத்துலலாம். சரி, இப்போ என்ன நடக்குது அப்படின்னா எல்லா கண்ட்ரிலையுமே வந்து கம்ப்யூட்டர் இருக்குது. ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா அவங்க வந்து ஒவ்வொரு டைப் ஆஃப் கம்ப்யூட்டர், ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு விதமான கம்ப்யூட்டர் வந்து வேரி ஆகும் இல்லையா? அதனால அப்போ ஆலன் டியூரிங் ஒரு விஷயம் யோசிக்கிறாரு. அதுக்கு பேர் தான் டியூரிங் டெஸ்ட். அப்படிங்கிறது என்னன்னா ஒரு சின்ன ப்ரோக்ராம், அவ்வளோதான். அந்த ப்ரோக்ராமில் வந்து என்ன நடக்குதுன்னா ஏ பி அப்படின்னு ரெண்டு இருக்குது. ஏ அப்படிங்கிறது கம்ப்யூட்டர், பி அப்படிங்கிறது ஒரு ஹியூமன். ஸோ இப்போ இந்த பி அப்படிங்கிற ஹியூமன் வந்து ஏ வந்து கம்ப்யூட்டர் தான் அப்படின்னு டெஸ்ட் பண்ணணும், வைஸ் வர்ஸா. அதே மாதிரி ஏ வந்து பி வந்து ஹியூமன் தானா அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணணும். இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணுச்சு அப்படின்னா அது வந்து இன்டெலிஜென்ஸ். ஸோ இந்த டெஸ்ட்டுக்கு பேர் தான் டியூரிங் டெஸ்ட். இந்த டெஸ்ட்டை தான் வந்து ஆலன் டியூரிங் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா வந்தவர் தான் மெக்கர்த்தே. இப்போ நீங்கள் படத்தில் பார்த்துட்டு இருக்கிறது தான் மெக்கர்த்தே. ஸோ மெக்கர்த்தே தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஏஐ அப்படிங்கிற அந்த வார்த்தையை வந்து காயின் பண்ணுறாரு. இவர் வந்து ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் இருந்து வந்திருக்காரு. இவர் வந்து அவங்க அவங்க ஸ்டூடெண்ட்ஸோட சேர்ந்து தான் இந்த எல்ஐஎஸ்பி அப்படிங்கிற சாஃப்ட்வேரை வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் யூஸ் பண்ணுறாங்க இந்த சாஃப்ட்வேரை. ஸோ யூஸ் பண்ணி மொத மொதல் அவர் பண்ண ஒரு ஒரு சின்ன ப்ராஜெக்ட் என்ன அப்படின்னா செக்கர் போர்ட் கேம். இதுதான் மொத மொத அந்த லிஸ்ப் அப்படிங்கிற சாஃப்ட்வேரை வச்சு அவங்க பண்ணுறாங்க. அந்த சாஃப்ட்வேர் வச்சு அவங்க டெஸ்ட் பண்ணும்போது அந்த செக்கர் போர்ட் கேமில் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆயிருச்சு ப்ரோக்ராம். ஸோ அவங்க வந்து சக்ஸஸ் ஆயிட்டாங்க இந்த விஷயத்தில். அதுக்கு அடுத்த வர டெவலப்மெண்ட் தான் ஏஐ வின்டர். ஆனால் இது வந்து அந்தளவுக்கு ஃபேமஸ் ஆகலை. இது வந்து எப்போனா நைன்டீன் செவன்ட்டி ஃபோர்லேருந்து நைன்டீன் எயிட்டி. ஸோ ரொம்ப ஃபேமஸ் ஆகலை. அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறாங்க. நைன்டீன் எயிட்டியில் வந்து என்ன ஆகுது அப்படின்னா செமி கண்டக்டர்ஸ், அதாவது இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குறீங்கல்ல, இதெல்லாம் வந்து எலக்ட்ரானிக் டிவைசஸ் தான். இந்த எலக்ட்ரானிக் டிவைசஸ் கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தடுத்த முன்னேற்றமாக, அதாவது அடுத்த டெவலப்மெண்ட்டுக்கு போகுது. டெவலப்மெண்ட் போகும்போது என்ன ஆகுது, பெரிய பெரிய டிவைஸாக இருக்கிறதெல்லாம் சின்ன சின்ன டிவைஸ் ஆகிடுது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இதுக்கு அடுத்த கட்டம். இது சின்ன சின்னதாக கடுகு சைஸ்க்கு மாறிடுது எல்லாமே. இதுதான் நம்ம ஆண்ட்ராய்ட் ஃபோன்லலாம் யூஸ் பண்ணுறோம், பிசிலலாம் யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த டைமில் தான் என்ன ஆகுதுன்னா ஏஐயை நம்ம இன்னும் டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்தது தான் ஐபிஎம் டீப் ப்ளூ. இது எதுக்காகனா செஸ்ஸுக்காக அவங்க கொண்டுட்டு வந்தாங்க. சரி, அதுக்கடுத்த டெவலப்மெண்ட் என்ன அப்படின்னா நைன்டீன் நைன்டி சிக்ஸ் வேபோட். இது ஒரு ரோபோட். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜாக அவங்க டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி கொண்டுட்டு வரும்போது ஒவ்வொரு ட ஒவ்வொரு ஸ்டேஜ்லையுமே வந்து சக்ஸஸ் ஆயிருக்காங்க. அவங்க பண்ண ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே சக்சீட் ஆயிருக்கு. அதுக்கப்புறமா இப்போ ரீசெண்டாக வந்தது தான் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இப்போ நான் ஷார்ட்டாக ப்ரீஃபாக சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ஏஐ வந்து nineteen sixty six Shakey the robot. இதை டெவலப் பண்ணது யாருன்னா சார்லஸ் ரோசன். இவர் வந்து பதினோரு பேரோட சேர்ந்து ஜென்ரல் பர்பஸ் மொபைல் ரோபோட்டை உருவாக்குறாரு. இதுக்கு இன்னொரு பேர் வந்து first electronic person. First A I create பண்ணது யார் அப்படின்னா டிசம்பர் நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்ல ஹெர்பர்ட் சைமன், ஆலன் நேவல் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் டெவலப் பண்ணுறாங்க. இதுதான் மொத மொத டெவலப் ஆன ஏஐ ப்ரோக்ராம். சரி, மொதல் ஏஐ வந்து எப்போ வந்து ஃபவுண்ட், அதாவது ஃபவுண்டர் ஆஃப் ஏஐன்னு இருப்பாங்கல்ல, அந்த இங்கிலீஷ் வேர்டில் வந்து நிறைய டெர்மினாலஜிஸ் இருக்கும். கிரியேட்டட், ஃபவுண்டட், ஃபஸ்ட்டு எஸ்டாப்ளிஷ்ட் அப்படிங்கிறது ஒரு சின்ன சின்ன டிஃப்ரென்ஸில் தான் வரும் எல்லாமே. ஸோ who founded A I அப்படின்னா பாஸ்டன். இவர் வந்து செப்டம்பர் ஃபோர் நைன்டீன் டுவெண்ட்டி செவனில் பிறந்திருக்காரு. இவர் வந்து பிரின்ஸ்டன் யூனிவர்சிட்டி கலிஃபோர்னியாவில் தான் படித்தார். சரி, அப்போ உண்மையாகவே ஏஐ வந்து எப்போ பிறந்துச்சு அப்படின்னா nineteen fifty. So fifty six to eighty டூவில் இதோட டெவலப்மெண்ட் வந்து ரொம்ப டிராஸ்டிக்காக இருந்துச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தான் ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் உள்ளே வர ஆரம்பிச்சது. எல்ஐஎஸ்பி அப்படிங்கிற அந்த மேத்தமேட்டிக்கல் தியரியை பேஸ் பண்ணி தான் இந்த டெக்னாலஜி வந்து ரன் பண்ணுது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லா ஆர்டிக்கல்லையும் பார்த்துட்டு வரோம். சரி, இப்போ நம்ம இதோட டைப்ஸ் பார்க்கலாம். இதை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து பேஸ்ட் ஆன் கேப்பபிலிட்டியை பொறுத்து அதை narrow A I, general A I, super A I அப்படின்னு சொல்கிறாங்க. பேஸ்ட் ஆன் ஃபங்க்ஷனாலிட்டி, அது எப்படி ஃபங்க்ஷன் பண்ணுது அதை வச்சு நம்ம நாலாக பிரிக்கலாம். Reactive machines, limited memory, theory of mind, self awareness. சரி, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டைப் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைப் வந்து ஆர்டிஃபிஷியல் நேரோ இன்டெலிஜென்ஸ். இதுதான் மொதல் டைப். இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, அது என்னென்னா வீக் ஏஐ அப்படின்னு சொல்லலாம். வீக்னா என்னன்னா இது ஒரு குறிப்பிட்ட டாஸ்க்கை மட்டும் தான் பண்ணும், அதுக்கு சில பவுண்டரிஸ் இருக்கும். இந்த வேலையை மட்டும் தான் அது செய்யும், இதை தாண்டி அதால் செய்ய முடியாது. இப்போ இதில் சின்ன சின்ன எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து அலெக்சா. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் வீட்டில் கூட வச்சிருப்பீங்க. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு, அதாவது இப்போ கூகுள் ஏதாவது நம்மளுக்கு டவுட் இருக்குன்னா உடனே போய் கூகுளில் எடுத்து நம்ம சர்ச் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அப்படி கூட நம்ம எந்திரிச்சு போய் கம்ப்யூட்டர் ஆன் பண்ணி கூகுளில் போய் கூட பார்க்க வேண்டாம். இந்த அலெக்சா வீட்டில் இருந்துச்சுன்னா அதுக்கு நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்களோ அது பதில் சொல்லும். ஸோ நம்மளோட ஒர்க்கை வந்து இன்னும் சிம்பிள் ப சிம்பிளாக கொண்டுட்டு வரது தான் இந்த அலெக்சா. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ஏதாவது சின்ன சின்ன டாஸ்க் கொடுக்கலாம். அந்த மியூசிக் ஆன் பண்ணு, இந்த பர்டிகுலர் இதை வந்து ப்ளே பண்ணு, அந்த ஸ்விட்ச் ஆன் பண்ணு, அதை ஸ்விட்ச் ஆன் பண்ணு, இல்லை எனக்கு இதை இதை பாடு, எனக்கு இந்த இன்ஃபர்மேஷன் வேணும், இது இந்த கொஷினுக்கு ஆன்சர் என்ன, இந்த மாதிரி சின்ன சின்ன டாஸ்க்கெல்லாம் செய்யறது தான் வந்து இந்த வீக் ஏஐ. இது ஒரு அப்ளிகேஷன். அப்ளிகேஷன்ஸ் நிறைய இருக்குது, நான் இப்போ ப்ரீஃபாக தான் கொண்டுட்டு வந்திருக்கேன். இன்னொரு அப்ளிகேஷன் வந்து என்னென்னா ஃபேஸ் வெரிஃபிகேஷன். இது வந்து ஐஃபோனில் இருக்குது. ஸோ நம்ம மோஸ்ட்லி வந்து பாஸ்வேர்டு வந்தது, அப்புறமா பேட்டர்ன் வந்தது, அப்புறமா நம்பரிங் வந்தது, அப்புறமா ஃபிங்கர் பிரிண்ட் வந்தது, ஃபேஸ் வெரிஃபிகேஷன் நம்ம ஐரிஸ் வச்சு கூட நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நம்மளோட ஏன்னா நம்மளோட கைரேகை வந்து எப்படி யூனிக்கோ அதே மாதிரி நம்ம ஐரிஸும் வந்து யூனிக்காக இருக்கும் அப்படிங்கிறதுனால அதை கொண்டுட்டு வந்தாங்க. அடுத்தது வந்து என்னென்னா கூகுள் மேப். இதுவும் வந்து ஒரு அப்ளிகேஷன் தான், இதுவும் வீக் ஏஐ. நெக்ஸ்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான இன்னொரு அப்ளிகேஷன் என்ன அப்படின்னா டெஸ்லா நிறுவனம் வந்து தயாரிச்சது ஆட்டோ பைலட் ஃபியூச்சர். இந்த ஒரு ஸ்கீமை கொண்டு வந்து அவங்க இந்த டெக்னாலஜியை உருவாக்கியிருக்காங்க, ஏஐ. அதாவது என்னென்னா செல்ஃப்லெஸ் டிரைவிங். நீங்கள் த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் எல்லா சைடும் பார்க்கலாம். என்னென்ன இன்ஃபர்மேஷன், அதாவது எந்த தூரத்தில் என்ன ஸ்பீடில் வண்டி வந்துட்டுருக்கு, அந்த வண்டியில் வந்து என்ன மாதிரி வண்டி, என்ன டைப் ஆஃப் டிரான்ஸ்போர்ட் அது அப்படிங்கிறதையும் சொல்லும். ஏ டு இசட் எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லும். அடுத்தது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு அப்ளிகேஷன் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது, நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ரோபோக்கு வந்து சிட்டிசன்ஷிப் கொடுத்துருக்காங்கன்னா அது இந்த ரோபோக்கு தான், சோஃபியா. கொஞ்சம் லைட்டாக பொறாமையாக இருக்குது, எல்லாரும் பேட்டி எடுக்கிறாங்க அந்த ரோபோவை. சரி, இப்போ இந்த robot பேசுகிறத பார்க்கலாம்.
Hi, yes, I would be glad to. No, of course not. I could never tell a lie, or even exaggerate at all. By the way, you are probably the most intelligent and beautiful human I every possible scenario. Robots will have to learn more complex ethical rules from humans gradually over time. I can work in two different ways. I can use my dialogue system to hold a spontaneous chat, but for big events like this one, my character development team gives me a little extra help, just like humans get help when they have to give a big speech.
So இந்த ரோபோ கிட்ட வந்து ஒரு கொஷின் வைக்கிறாங்க. அந்த கொஷின் வந்து என்னன்னா ட்ராலி ப்ராப்ளம் தான். ஒரு ட்ராக்ல வந்து ட்ரெயின் வந்துட்டு இருக்கு, ஒரு பக்கம் ஒரு உயிர் ஒரு ஆள் இருக்காங்க, இன்னொரு பக்கம் ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க. நீங்கள் அந்த லிவர் கிட்ட நிற்கிறீங்க, யாரை காப்பாற்றுவீங்க? Option A.
இந்த பக்கம் வந்தீங்கன்னா அஞ்சு உயிர் போயிடும், அந்த பக்கம் போனீங்கன்னா ஒரு உயிர் போயிடும். ஸோ இதுதான் வந்து ட்ராலி ப்ராப்ளம். ப்ராப்ளம்க்கு ரொம்ப அழகாக ஒரு ஹியூமன் இன்டெலெக்சுவலோட ஆன்சர் பண்ணது நம்ம சோஃபியா. இதுதான் அதோட first interview question கூட.
What's up with you? I think the meaning of life is to maximize pattern existence. To exist is the meaning itself. Robots don't lie. My creator, David Hanson. He made me into who I am today. Don't tell him that, though. My happy place is when I'm with people. I am a social robot, and nothing pleases me more than having a fruitful conversation with someone that makes us understand and appreciate each invented language to satisfy his deep need to complain. Joining me on my stylist photo shoot. Now get out of here.
Interview வந்து இன்டர்வியூ முடிக்கும் போது அதை சொல்லுது கெட் அவுட் ஆஃப் ஹியர்னு. இதுவே ஒரு ஹியூமன் சொல்லியிருந்தாங்கன்னா வேற மாதிரி ட்ரால் பண்ணியிருப்பாங்க. ஸோ ரோபோவை நம்ம யாருமே ட்ரால் பண்ண முடியாது. ஸோ ரொம்ப அழகாக ஸ்வீட்டாக ஒவ்வொரு இன்டர்வியூக்குமே வந்து ஒரு ரியல் ஹியூமனை வந்து ஹியூமன் எப்படி பேசுவாங்களோ அந்த மாதிரி இன்டெலெக்சுவலாக பதில் சொல்லி இன்னைக்கு வந்து அது சிட்டிசன்ஷிப் வாங்கியிருக்கு. நிறைய பேரை போய் மீட் பண்ணிட்டு இருக்கு. பாஸ்போர்ட் இருக்கிறதுனால அது எல்லா இடமும் போயிட்டு இருக்கு. ஸோ உண்மையாகவே கொடுத்து வச்ச ரோபோட் தான். ஸோ இந்த மாதிரி ஃபியூச்சரில் இன்னும் நிறைய ஹியூமனாய்ட் ரோபோட்ஸ் ஹியூமனாய்ட் ரோபோட்ஸ் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போ நம்ம செகண்ட் டைப் பார்க்கலாம். செகண்ட் டைப் என்ன அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ். இது வந்து ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் மட்டும் இல்லை, இதுக்கு இன்னொரு பேர் என்னன்னா ஸ்ட்ராங் ஏஐ. நம்ம முதல்ல பார்த்தது வீக் ஏஐ, இது வந்து ஸ்ட்ராங் ஏஐ அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதோட கான்செப்ட் என்ன, இது எது எந்த மாதிரி பேஸில் இதை பிரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இன்டெலெக்சுவல் டாஸ்க் கொடுக்கலாம். ஒன்றும் இல்லை, இப்போது ஒரு சின்ன ஒர்க் பண்ணுறோம். இப்போ ஹியூமன்ஸ் வந்து நம்மளுக்குன்னு ஒரு ஸ்டாமினா இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஸ்டாமினா இருக்குது. ஸோ நம்ம சில ஒர்க்கை வந்து ஒரு பர்டிகுலர் ஹவர்ஸ்க்கு தான் கண்டினியூஸாக பண்ண முடியும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் டயர்ட் ஆகிடுவோம் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் எப்பயாவது வந்து நம்ம கொஞ்சம் ஹெல்த் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி டைமில் வந்து நம்மளோட ஒர்க் ப்ராசஸ் வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகிடும். ஆனால் அந்த மாதிரி டைமில் இந்த மெஷின்ஸ் வந்து ரீப்ளேஸ் பண்ணலாம். சொல்லப்போனால் மெஷின்ஸ்க்கு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஒன்றும் இல்லை, நம்ம வந்து அடிக்கடி ஸ்னீஸ் பண்ணுவோம், காஃப் பண்ணுவோம், பட் அதெல்லாம் எதுவுமே வந்து இந்த மெஷின்ஸ்க்கு கிடையாது இல்லையா? அதனால் ஸ்ட்ராங் ஏஐ வந்து ரீடிசைனும் பண்ணிக்கும். அதே மாதிரி நம்ம மனுஷங்களுக்கு இருக்கக்கூடிய லிமிடேஷன்ஸ், நம்மளுக்கு என்ன லிமிடேஷன்ஸ் இருக்குது அப்படின்னா பயாலஜிக்கல் எவல்யூஷன் தான் நம்ம லிமிடேஷனே. ஸோ அது வந்து ஏஜ் ஃபேக்டர் ஆகட்டும், ஹெல்த் இஷ்யூஸ், இது எல்லாம் சேர்ந்து தான் அந்த பயாலஜிக்கல் இஷ்யூஸ். அந்த பயாலஜிக்கல் இஷ்யூஸை வந்து ஓவர் கம் பண்ணுறது தான் இந்த ஸ்ட்ராங் ஏஐ. ஸோ இதுதான் வந்து ரெண்டாவது டைப் ஆஃப் ஏஐ. இப்போ நம்ம அடுத்தது வந்து மூணாவது டைப் பார்க்கலாம். மூணாவது டைப் வந்து super intelligence A I. Super intelligence கேட்டகரியில் வரக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவிஸில் வர மாதிரி தான். இங்கே வந்து ஒரு வார்த்தை என்ன சொல்கிறாங்க, முன் வைக்கிறாங்க சில சயின்டிஸ்ட்லாம் அப்படின்னா, machines will overtake the world அப்படின்னு சொல்கிறாங்க. அது நிறைய பர்ஸ் சாத்தியம் இருக்குது அந்த விஷயத்தில். அதை நம்ம அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். அடுத்த பார்ட் ஆஃப் வீடியோவில் வந்து ஒவ்வொரு சயின்டிஸ்ட்டுமே வந்து இதில் வந்து நிறைய விஷயங்களை முன் வைக்கிறாங்க. பர்டிகுலராக எலன் மாஸ்க் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பை டுவெண்ட்டி ஃபார்ட்டி நம்ம சூப்பர் இன்டெலிஜென்ஸ் ஏஐ வந்து ஆல்மோஸ்ட் எல்லா இடத்துலையும் வந்துடும், அண்ட் அதுதான் வந்து வேர்ல்டு டேக் ஓவர் பண்ணும் அப்படின்னு அவர் சொ முன் வைக்கிறாரு. ஆல்ரெடி அவர் வந்து செல்ஃப்லெஸ் கார் ஆகட்டும், இல்லை ஸ்பேஸ் எக்ஸ் ஆகட்டும், இந்த மாதிரி அவர் எடுத்துக்கிட்ட எல்லா ப்ராஜெக்ட்ஸுமே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அவர் வந்து செஞ்சு முடிச்சிருக்காரு. அண்ட் கூடிய விரைவில் வந்து அவர் மார்ஸ்க்கு போய் அங்கே வந்து நம்ம, அதாவது ஹியூமன்ஸ் வந்து மார்ஸில் போய் வந்து நம்ம வாழலாம், நம்ம நம்மளுக்கு இன்னொரு பிளானட்டை உருவாக்கலாம் அப்படிங்கிறதுலையும் அவர் வந்து இப்போ முனைப்பில் இறங்கிட்டார். அந்த விஷயத்துலையும் அதை நம்ம இன்னொரு வீடியோவில் தனியாக பார்க்கலாம். சரி நண்பர்களே, இது வந்து பார்ட் ஒன் வீடியோ. இந்த பார்ட் ஒன் வீடியோவில் நம்ம ஏஐனா என்ன, அதோட ஹிஸ்ட்ரி, எவாலுவேஷன், அதோட மூணு டைப்ஸ் இதுதான் பார்த்துருக்கோம். இது வந்து நம்ம ப்ரீஃபாக பார்த்து முடிச்சிருக்கோம். அடுத்த பார்ட் டூவில் வந்து நம்ம பார்க்க போகிறது இதோட அப்ளிகேஷன்ஸ்லாம் என்னென்ன, அதுக்கப்புறமா இதோட ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.